என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. gurupeyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உண்டான gurupeyarchi பலன்கள். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறும் என்றால், வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நண்பகல் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் தான் இருந்த இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதைத்தான் குருபார்வை கோடி நன்மை என்பார்கள். குரு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருள் நீக்கி என்பதே பொருளாகும். அறிவு புகட்டும் ஆசானுக்கு குரு என்று வந்தது எதனால் என்றால், அவர் அறியாமை என்னும் இருளை நீக்குவர் என்பதற்காகவே. நல்ல ஞானமும் செல்வமும் ஒழுக்கமும் பெருமையும் மங்களமும் புண்ணியமும் குரு பகவானாலே எல்லோருடைய வாழ்க்கையும் ஒளி பெறுகின்றன. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருபெயர்ச்சி பலன்களில் மேசராசிக்குண்டான பலன்களை நாம பார்க்கலாம். மேசராசிக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்குண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். நினைத்ததை சாதித்து காட்டும் ஆற்றல் பெற்ற மேசராசி நேயர்களே, பூமிக்கும் சகோதரத்திற்கும் காவல்துறைக்கும் இராணுவத்திற்கும் ஆதிக்கம் பெற்ற செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க சிறந்த லட்சியவாதியாகவே இருப்பீங்க. உங்களை ஒரு சிலர் உங்களுக்கு முன்னாடியே சுயநலக்காரர், காரியவாதி என்று கூட விமர்சனம் செய்வார்கள். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் காதில் வாங்கி கொள்ள மாட்டீங்க. நீங்கள் எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் அதில் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமே உங்களுடைய நோக்கமாக இருந்து கொண்டே இருக்கும். அதற்குரிய எல்லா வகையான செயல்களும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். அதற்கு காரணம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் செயல் வேகம் மிகுந்தவர் என்பதால் அவருடைய ஆற்றல் உங்களுடைய செயலை எக்கச்சக்கமாக பிரகாசிக்கும். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அக்னிகாரகன் என்பதால் நீங்க எந்த ஒரு காரியத்திலும் துணிச்சலாக இறங்குவீர்கள். யாருடைய பக்க துணையும் இல்லாமல் நீங்களே எந்த ஒன்றையும் சாதிக்க நினைப்பீர்கள். அதற்குரிய வேகமும் ஆற்றலும் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். இந்த வழகுழா குழகுழாங்கிற விஷயமே உங்கள்கிட்ட இருக்காது. நீங்கள் வெளி தோற்றத்திற்கு நீங்கள் கரடுமுரடானவர்கள் போல் தோன்றினாலும் உங்களை நெருங்கி வருபவர்களுக்கு உதவி செய்வதே உங்களுடைய நோக்கமாக இருக்கும். நீங்கள் நினைத்ததை எண்ணுவதை செயலாக்க தூண்டும் கிரகம் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் என்பதால் நீங்கள் எதையும் எதிர்பார்த்து காலம் வரட்டும் என்று காத்திருக்க மாட்டீங்க. நினைத்ததை உடனே சாதித்து விட வேண்டும் என்று செயல்படவும் ஆரம்பித்து விடுவீர்கள்.
உங்களுடைய செயலுக்கு யார் எதிரில் வந்தாலும் அவரை எப்படி வீழ்த்துவது என்பதை நீங்கள் நன்றாகவே தெரிந்து வைத்திருப்பீர்கள். எதிரிகளை அழிக்கும் பேராற்றல் பெற்றவர்கள் உங்களுடைய ராசினர் மட்டுமே. மனம் இளகி போனால் போகட்டும் போடா பாவம் என்று நீங்கள் நினைத்து அமைதியானால் மட்டுமே எதிரிகளின் தலை தப்பும். அந்த அளவிற்கு ஆற்றல் மிக்கவர் நீங்கள் இந்த மேசராசி நேயர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களில் மேசராசிக்கு குரு பகவான் இந்த முறை எங்கே வருகிறார் உங்களுடைய ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் என்னும் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் வந்து குரு அமருகிறார். அற்புதமான காலம் உங்களுக்கு தொடங்க போகுது சார். கடந்த காலங்களில் நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்களோட ராசிக்கு எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்மத்தில் அமர்ந்திருந்தார். ஜென்ம குரு உங்களுக்கு இது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ஜென்ம குரு விலகி இப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் என்னும் குடும்பம், வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில் குரு அமருகிறார். அருமையான காலம் இனிமே உங்களுக்கு ஆரம்பம். குடும்பமே உங்கள் குடும்பமே சந்தோஷப்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து இனிமே உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் நீங்கள் வாயை கட்டி வைத்த கட்டி சிறுக சிறுக சேமிச்சதெல்லாம் சுப விரய செலவு எக்கச்சக்கமாக நடக்க போகுது. செலவுகள் மட்டுமா, வரவுகளும் தாராளமாக இருக்கும். கொடுத்த வாக்கை இனிதே காப்பாற்றுகள். ஏன்னா வந்திருக்கக்கூடிய விஷயம் குரு எங்கே வந்திருக்காருன்னா வாக்கு ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். அதாவது துளசி வாசம் மாறினாலும் மாறுண்டா, இந்த தவசியோட வாக்கு மாறாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாக்கு நீங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லக்கூடிய வாக்கு கண்டிப்பாக நடக்கும். ஜோதிடமே தொழிலாக கொண்டு இருக்கக்கூடிய இந்த மேசராசி நேயர்கள் சில பேருக்கு தங்களுடைய நாவன்மையால் வாக்கு பலிக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அது சம்பந்தமான நெக பல விஷயங்கள் நெகட்டிவான விஷயத்தெல்லாம் முன்கூட்டியே சொல்லி அது பாசிட்டிவாக மாற்றக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மேசராசி நேயர்கள் ஜோதிட சம்பந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்குது. வழக்கறிஞர்கள் மேசராசி உள்ள யாராவது வழக்கறிஞர் தொழிலை செய்து கொண்டிருந்தீங்கன்னா அவங்க தங்களுடைய நாவன்மையால் வழக்குகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்கும். ஆசிரியர்கள் நன்றாக கல்வியை கற்பிப்பார்கள். பார்த்துங்க, நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி நேயர்களுக்கு ஆசிரியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் மைண்டு, அதாவது ஐக்யூ லெவல் எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் நிறையவே உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் வந்து குரு அமர்ந்திருக்கிறதுனால. பேச்சாளர்கள், அது அரசியல் சம்பந்தமாக பேசக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், இல்லை பொதுவாக மேடை பேச்சாளர்களாக இருக்கட்டும், பல விஷயங்கள் ஆதாரத்துடன் நாக்கு வன்மையுடன் பேசி மற்றவரை சிந்திக்கவும் வைப்பார்கள், சிரிக்கவும் வைப்பார்கள். பழைய உறவுகள் பாத்திராத புதிய உறவுகள் பார்க்க வேண்டிய புதிய உறவுகளாக உங்களுடைய இல்லம் தேடி வந்து மனமகிழ்ச்சியுடன் உங்களை சந்திப்பார்கள். அற்புதமான காலம் சார் இந்த மேசராசி நேயர்களுக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி அற்புதமான காலம். உறவுக்குள்ள திருமணம் பேசி முடிப்பீர்கள். உங்களுடைய உறவு பாலம், உறவு பாலம்ங்கிறது உறவுகள்லாம் மிகவும் உறவு ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். குழந்தைகள் உறவுகள் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிற கலாச்சாரம் பயணப்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இனிய புத்திர பாக்கியமும் கிடைக்கும். பார்த்துக்குங்க.
உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே இனிதே நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. கடவுள் பக்திங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையாக உண்டு. வீட்டில் முக்கிய இறை கூட்டு வழிபாடுகள்லாம் நடத்தக்கூடிய ஒரு பேராற்றல் உங்களுக்கு பிறக்கும். வேத பாராயணம் செய்யக்கூடியவரால் நீங்கள் இருந்தீங்கன்னா அது மூலமாக உங்களுடைய புகழ், இறைபலம், கூர் கீர்த்தி எல்லாமே மேம்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு சார். மேசராசி நேயர்களுக்கு கொடுத்து வைத்தவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொடுத்து வைத்த ஒரு புண்ணியவான் யாருன்னா இந்த மேசராசி நேயர்கள் தான். அதே சமயத்தில் மேசராசி நேயர்கள் சில பேர் வந்து ஆலய அர்ச்சகர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்களில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத பல புதிய திருப்பங்கள்லாம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த ட்ரைனிங் பாயிண்ட்னுவாங்களே, அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கோவில் கும்பவச பணியெல்லாம் உங்களுடைய தலைமையில கொடை விழா போன்ற ஆலய முக்கிய பணியில் உங்களோட த தலைமையில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மனசுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய நடக்கும். இது மட்டுமா, இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் குரு பகவான் உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்து அமர்ந்து உண்டான பலன். அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல வந்து அமர்கிறார் இல்லையா, அங்கிருந்து அவருடைய பார்வை பலன் ஒன்று இருக்கு இல்லையா, ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையை பார்ப்பாருன்னு சொன்னாங்க இல்லையா. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் குரு பகவான் ஐந்தாம் பார்வை எங்கே பார்க்குறாரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் என்னும் ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அது என்ன சார் ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிறீங்களா? நோய், எதிரி, பகை அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இது வரைக்கும் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ வியாபார சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ இல்லை குடும்ப சம்பந்தமான இருக்கக்கூடிய எதிரிகள்லாம் துளையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் உங்களை மூர்க்கத்தனமாக உங்களை எதிர்த்தவர்கள்லாம், உங்களை கண்மூடித்தனமான உங்களை எதிர்த்தவர்களாம் உங்களுடைய வளர்ச்சியில மெதுவாக பேசி நட்பு பா நட்பு பாராட்டி உங்கள் இல்லம் தேடி வந்து உங்களை முச்சி முகருவார். பார்த்துங்க. இருந்தாலும் நீங்கள் தெளிவாக முடிவெடுங்க. சாப்பாடு, மருத்துவம் என உடலை எப்போதும் சரியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பேராற்றல் உங்களுக்கு பிறக்கும். காலம் தவறாமல் எங்கே போனாலும் நேரத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டு. அதனால் காலம் தவற நேரத்துக்கு நீங்கள் போகிறதுனால பல விஷயங்களை காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் நிறைய நடக்கும். பல புதிய சிந்தனைகள் உங்களுக்குள்ள உருவாகும் சார். புதிய புதிய சிந்தனைகள் அந்த மேசராசி நேயர்களுக்கு, அது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, உங்களுடைய புதிய சிந்தனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பழைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்கும். உங்களுடைய நீங்கள் வந்து வட் கடனை வாங்கிட்டு வட்டி கட்டி வட்டி கட்டி நொந்து நூலாக இருப்பீங்க இல்லையா. இப்போ உங்களோட ராசிக்கு எங்கே வந்து குரு அமருகிறா? இரண்டாம் இடம் என்னும் தனஸ்தானத்தில் வந்து அமர்கிறார் இல்லையா. அதனால தொழிலும் வியாபாரத்தில் அதிகப்படியான லாபங்களை கொண்டு அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு கடன் கொடுக்க பல முன் வருவார்கள். இருந்தாலும் அகல கால் வைக்காம யோசித்து கடனை வாங்க பாருங்க. கடன் இல்லாமல் நம்ம வாழணுங்கிற நீ நினைச்சாலும் பல பேர் விடமாட்டாங்க. கடனை வாங்கிக்கப்பா, குறை குறைஞ்ச வட்டி அப்படிங்கிற சரி உங்களுக்கு நிறைய பேர் ஆசை காட்டுவாங்க. கவனமாக இருந்துக்குங்க. பெண்களுக்கு தங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த மேசராசி பெண்களுக்கு அற்புதம் உண்டு. நீங்கள் நினைத்த பொருட்களை வாங்குங்க. வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானாக இருக்கட்டும், இல்லை டிவியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இல்லை வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், நகை எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு. உங்களுடைய தோழிகளுடன் சுற்றுலா சென்று மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் அந்த பெண்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். பெண்கள் தங்கள் பிடித்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பிள்ளைகள்லாம் அருமையாக படிப்பார்கள். நீங்கள் நினைத்த மாரி பிள்ளைகள்லாம் அருமையாக படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
வயதானவர்களாக இருந்தீங்கன்னா நீண்ட கால கடந்த காலங்களில் இந்த மேசராசி நேயர்கள் ரத்த கொதிப்பு உள்ளவங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து சுகர் உள்ள ஒரு ஆளுக்கெல்லாம் நீங்களாக இருந்தீங்கன்னா கடந்த காலங்களில் ஏதாவது தொடர்ந்து மருத்துவ சிகிச்சைன்னு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை நீங்களே ஆக்டிவாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பேராற்றல் பிறக்கும். ஏன்னா குரு பகவான் ஐந்தாம் பருவையாக ஆறாம் இடமனும் நோய் அந்த ஸ்தானத்தை பார்க்கறதுனால, ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஏந்திரிச்சு படுத்த படுக்கையாக இருக்கவங்களாம் ஏந்திரிச்சு நடமாடக்கூடிய வாய்ப்புலாம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஏழாம் பார்வை அவர் எங்கே பார்க்கிறார்? ஏழாம் பார்வையாக எட்டாம் இடம் என்னும் கண்டஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், ரகசிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால ரகசியம் மிகுந்தவர் நீங்கள் என்பதால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை எதிரிகளோட கண்டறிய முடியாத பல விஷயங்கள் உங்களுக்கு உண்டு. அதனால காதுங்காது வச்ச மாதிரி பல விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. சில பிரச்சனையிலிருந்து நீங்கள் சிக்கி வைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில பேர் எதிர்பார்ப்பாங்க. அதில் வந்து உங்களுடைய சாணக்கியத்தனத்தால் அதுலேருந்து நீங்கள் வெளியேறக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். எங்கேயாவது இவன் சிக்கி சின்ன பண்ணமா ஆவானான்னு சில பேர் உங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கு அந்த அந்த ஏழாம் இடத்தை அந்த குரு பார்க்கறதுனால எல்லாத்துலேயுமே ஒரு கொஞ்சம் கலந்து ஆலோசித்து கொஞ்சம் எப்பொழுதுமே ஒரு கிரிட்டிக்கல் மைண்ட் உங்களுக்கு இருக்கிறதுனால அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சு வருவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாடக சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, சோசியல் சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் புதிய புதிய வாய்ப்புகளாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சுய திறமைகளால் பல இருப்பதால் வாய்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. அதனால் பல விஷயங்களை நீங்கள் திறமையாக இருந்து பல ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. பெண்கள் அழகு போட்டியில் பங்குக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பல கலை கற்றவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, பல கலைத்தொழிலில் கற்றவர்களாக இருந்தீங்கன்னா அது மூலமாக நிறைய உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆதாயம் உண்டு. எப்போதுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பரிசு, பதக்கம் இந்த முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்த குரு வந்திருக்கிறதுனால மேசராசி உள்ள ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பரிசு போட்டிங்கிறதெல்லாம் கலந்துக்கிட்டு நிறைய பதக்கங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிறந்த சான்றிதழ், அதாவது சர்டிஃபிகேட் வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன் குடும்பத்தை மட்டும் கவர்த்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. எப்பொழுதுமே குடும்பம் தான் முக்கியங்கிற நினப்போடு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மேசராசி உள்ள குடும்ப தலைவருக்கும் சரி குடும்ப தலைவிக்கும் சரி அவங்க நினைச்ச பெரிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள அன்பு பாசம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அந்யோன்யங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் வாழ்க்கை மிகவும் அருமையான ஒரு பொற்காலமாக ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். விவகாரத்தாகி பல ஆண்டுகளாக திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது விவகாரத்து சம்மந்தமாக கோர்ட்டில் கேஸ் அப்ளை பண்ணிவிட்டு கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இவ கூட நான் வாழவே மாட்டேன், இவர் கூட நான் வாழவே மாட்டேன் சொல்லக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மனம் வந்து இலகி போனால் போதுங்கிற வாழ்க்கையை வந்து இவருடைய நம்ம வாழ்க்கையை துணை பயணத்தை தொடலாங்கிற மாரி மனசு அவங்க ஏற்கனவே இந்த டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து திருமணமாக அவங்க கூட சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனம் கவர்ந்த வரணும் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காதலித்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய காதல் விவகாரங்கள்லாம் வீட்டுக்கு தெரிந்து பெற்றோரோட சம்மதத்தோட சில விஷயங்கள் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லற வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக தொடங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை பாதையில் உள்ள குறுக்கீடுகள் எல்லாமே அகலக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக உண்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடம் எனும் தொழிற்ஸ்தானத்தை பார்க்குறார். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசு வேலை கிடைக்கும் சார். அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நீண்ட காலமாக அரசு வேலைக்கு, அது ரயில்வே துறையாக இருக்கட்டும், இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் துறையாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு சம்மந்தமாக இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள் ஏதாவது டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வே வாத்தியார் வேலைக்கு, ஆசிரியர் வேலைக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஆசிரியர் வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கான்ட்ராக்ட், மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் உங்களுக்கு விஷயங்களில் கிடைத்து நீண்ட நாட்களாக மிகப்பெரிய ஒரு தொகையோட ஒரு கான்ட்ராக்ட் தொகையெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்க நடக்கும். அடுத்து அரசு அதிகாரிகளை பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளோட நட்புடன் பழகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மேசராசி நேயர்களுக்கு அவர்களை சரியான நேரத்தில் நீங்கள் சரியாக கவனித்து அவங்க மூலமாக பல காரியங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நாமும் தொழிலதிபராகுங்கிற லட்சியத்தோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கனவுலாம் நிறையக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். சிறிய முதலீட்டில் தொழிலை ஆரம்பித்து படிப்படியாக வளரக்கூடிய ஒரு பேராற்றல், உங்களுடைய வளர்ச்சியை உங்களுக்கே பிரமிக்க பிரமிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் பொருளாதார நிலை உயரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபார விஷயத்தில் குடும்பத்தினர் அனைவரும் உங்களுக்கு உதவி ஒத்துழைப்புங்கிற கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. போக்குவரத்து மூலமாக பல தொழில்களை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. பஸ்ஸு, கார், வேன் தொழில் நல்ல ஆதாயத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்தமாக வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. விவசாய சம்மந்தமாக இருக்கக்கூடிய கதிரடிக்கக்கூடிய இயந்திரம், டிராக்டர் இது போன்ற வாகனங்கள் வாங்கக்கூடிய யோக வாய்ப்பெல்லாம் உண்டு. தொழில் படிப்பு முடித்து படித்தவர்களுக்கெல்லாம் கப்பல், விமானத்தில் முக்கிய அரசு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வாகன ஓட்டுநர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக லைசன்ஸு கண்டி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பாஸ்போர்ட் சம்மந்தமாக அப்ளை பண்ணிக்கிட்டு நீண்ட நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் பாஸ்போர்ட் சம்மந்தமாக கண்டிப்பாக அந்த பாஸ்போர்ட் வீட்டுக்கு தேடி வர வாய்ப்பு உண்டு. வெளிநாடு செல்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக விசா கிடைக்கும். வெளிநாட்டிலே இருப்பவர்களுக்கு, வசிப்பவர்களுக்கெல்லாம் அந்த மேசராசி நேயர்களுக்கு அந்த நாட்டோட குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. மொத்தத்தில் இந்த மேசராசி நேயர்களுக்கு பல அற்புதங்களை காத்துக்கிட்டு இருக்கிறது. ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த மேசராசி நேயர்களுக்கு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு ஏதாவது தான தர்மங்களை பண்ணிங்கன்னா உங்கள் மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்கும். ஒரு முறையாவது இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறையாவது ஆலங்குடிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானையும், இல்லை தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திட்டை அங்கே இருக்கக்கூடிய ராஜகுருவாக இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு முறை தரிசித்து அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் எக்கச்சக்கமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசி நேயர்களுக்கு உண்டு. பல விஷயத்தில் இந்த மேசராசி நேயர்கள் கொடுத்து வைத்தவர்கள்னு சொல்லலாம். இந்த இரண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அற்புதங்களை நிறைய தருவார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்கள் மேசராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.